Welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பாலிட்டியில் இருக்கக்கூடிய previous year questions தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர எந்த விதி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆர்டிக்கல் படி, அதாவது விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டின் படி தான் என்ன பண்ணுறாங்க, இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் வந்து கொண்டு வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா மக்களவை மற்றும் மாநிலங்களவை இந்த ரெண்டு அவையிலையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து மசோதா வந்து நிறைவேற்றுவாங்க. மசோதா நிறைவேற்றுறதுக்கு அப்புறமா குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்காக என்ன பண்ணுவாங்க, அனுப்பி வைப்பாங்க. ஸோ அப்படி குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பும்போது அவர் வந்து கண்டிப்பாக இதை வந்து அக்செப்ட் பண்ணியே ஆகணும். அதை வந்து அவர் வந்து ஒத்தி வைக்கவோ இல்லை வந்து திருப்பி ரீகன்சிடருக்காக அவர் வந்து திருப்பி அனுப்ப முடியாது. ஸோ அதனால் அவரோட ஒப்புதல் வழங்கினதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வரலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர எந்த விதி பயன்படுத்தப்படுகிறது? விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது? So which of the following is called mini constitution? So ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அண்ட் ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் கூட. ஸோ இதில் வந்து மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாற்பத்தி இரண்டாவது கான்ஸ்டியூஷனல் amendment, அதாவது நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம். நாற்பத்தி ரெண்டாவது எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்திரா காந்தி தலைமையிலான அரசு வந்து அப்போ வந்து இருந்திருக்கும். ஸோ இதில் இதன் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, முகவுரையில் மாற்றம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதாவது சமயசார்பற்ற சமதர்ம அப்படின்ற ரெண்டு வேர்ட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் சோசலிசம் மற்றும் மத சார்பற்ற என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன? ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், மினி கான்ஸ்டியூஷன் எதை சொன்னாங்க, நாற்பத்தி இரண்டாவது amendment ஆக்டை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது amendment ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரெண்டு வேர்ட்ஸை வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்ற மாதிரி முகவுரையில் மாற்றம் கொண்டு வந்திருப்பாங்க. எவ்வகை மசோதா இந்திய பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தனித்தனியே சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட வேண்டும்? ஸோ சிறப்பு பெரும்பான்மையில் எந்த மசோதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியல் அமைப்பு சட்ட திருத்த மசோதா. ஸோ அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டின் படி அரசியலமைப்பில் திருத்தம் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அதற்கு ரெண்டு அவையிலையும், மாநிலங்களவையிலையும் மக்களவையிலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றம் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அது வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. அண்ட் then பண மசோதாக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா article one one zero. And நிதி மசோதா அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி பதினேழு ஒன்றின் கீழ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ பண பண மசோதா வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா குடியரசுத் தலைவரோட பரிந்துரை வந்து நம்மளுக்கு தேவைப்படும்.
பின்வரும் வாக்கியங்களில் நாற்பத்தி இரண்டாவது இந்திய அரசியலமைப்பு திருத்தத்துடன் பொருந்தாத கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாற்பத்தி இரண்டாவது மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியலமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்டது. கரெக்டு தான், நம்ம பார்த்துருப்போம்ல, செக்குலர் அப்படின்ற வேர்டை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then அரசாங்கம் அனைத்து சமயங்களையும் சமமாக பாதுகாத்தது. ஸோ எல்லா சமயமும் எல்லா ரிலீஜியனும் வந்து ஈக்குவல் தான் அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. அண்ட் then என்ன கொடுத்துருக்காங்க? சமய சார்பற்ற மற்றும் சோசியலிச என்ற வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. நாற்பத்தி ரெண்டாவது இந்திய அரசியலமைப்பு திருத்தத்தின்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்க? சரம் சமய சார்பற்ற மற்றும் சமதர்ம அப்படின்ற மாதிரி அந்த ரெண்டு வேர்ட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஆப்ஷன் டி பாருங்கள், சில திருத்தங்கள் முகப்புரையில் கடைசி பத்தியில் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இது வந்து தப்பாக இருக்குது. சில திருத்தங்கள் முகப்புரையில் கடைசி பத்தியில் ஏற்படுத்தப்படவில்லை. ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்ன? Option D. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி ஐம்பத்தி ஒன்று ஏயில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி ரெண்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறிலிருந்து பதினாலு வயதுக்கு வ உள்ள அந்த குழந்தைகளுக்கு கட்டாயமான இலவச மற்றும் கட்டாய கல்வி வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த குழந்தைகளோட பேரண்ட்ஸோ ஆர் கார்டியன்ஸ், பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலராக இரு இருக்கிறவங்க ஆறுலேருந்து பதினாலு வயது வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இலவச மற்றும் கட்டாய கல்வி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் then ஐம்பத்தி ஒன்று ஏ எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுது. ஸோ அடிப்படை கடமைகளில் மொத்தம் வந்து பதினொன்று, அதாவது ஸ்டார்டிங்கில் பத்து அடிப்படை கடமைகள் வந்து இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஸ்வரன் சிங் கமிட்டி அவரோட பரிந்துரையின் பேரில் என்ன பண்ணியிருப்பாங்க, அடிப்படை கடமைகள் பத்து வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பதினோரு கடமைகள் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அதுலேருந்து ஏ டு கே வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏ என்ன, பி என்ன, சி என்ன அப்படிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. Next question, the forty second constitution amendment, அதாவது அசெஷன் அண்ட் ரீசன், கூற்று மற்றும் காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஒரு குறு அரசியலமைப்பு என்று குறிப்பிடுகிறது. ஸோ கரெக்டு தான். நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வந்திருப்பாங்க. நிறைய வகையான சட்டத்திருத்தம் கொண்டு வந்ததுனால நம்ம அதை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் அதிகமான விதிகளை கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட திருத்த சட்டம். ஸோ நான் இப்போ தான் சொன்னேன், நிறைய விதிகளை கொண்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து ஒருங்கிணைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் இதை வந்து குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன? Option A. Next question, the right to property has been abolished by the amendment of. So அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? சொத்துரிமையானது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட அரசியலமைப்பு திருத்தம். சொத்துரிமை ஃபஸ்ட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அடிப்படை உரிமையில் வந்து இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் அடிப்படை உரிமைகள் அப்படின்றது ஏழு இருந்திருக்கும். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை வந்து நீக்கியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அடிப்படை உரிமைகள் மொத்தம் ஆறு வந்து இருக்குது. ஸோ சொத்துரிமையை எதன் அடிப்படையில் நீ நீக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தம்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து இதை வந்து நீக்கியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா பகுதி பனிரெண்டில் முந்நூறு ஏ அப்படின்ற சட்டப்பிரிவின் கீழ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சட்ட உரிமையாக சொத்துரிமை வந்து வச்சுருக்காங்க. அரசியல் சாசன விதி டேஸ் எழுபத்தி மூணாவது அரசியல் திருத்த சட்டத்தினால் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஸோ அரசியல் சாசன விதி எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் அதன்படி எதை வந்து சேர்த்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு பி, அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் பஞ்சாயத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாவட்ட அளவில் கிராம அளவில் ஒரு பஞ்சாயத்துகள் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதற்கான ஆர்டிக்கல் என்னது? இரநூத்தி நாற்பத்தி மூணு பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு நாற்பத்தி மூணு பியை இணைத்தது? ஸோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக நாற்பத்தி மூணு பியை வந்து சேர்த்திருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஏழாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சட்டப்பிரிவு பத்தொம்போதின் கீழே கூட்டுறவு சங்கங்களை வந்து உருவாக்கக்கூடிய உரிமையை வந்து அடிப்படை உரிமையாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த திருத்தத்தை இந்த திருத்தத்தின் மூலமாக கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்ற ஹெட்டிங்கில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு புதிய பிரிவு வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ புதிய பி பகுதி எது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது பி ஒன்பது பி அப்படின்ற ஒரு புதிய பகுதி வந்து உருவாக்கிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சங்கங்களோட செயல்பாடுகளை வந்து வி விவரிச்சிருப்பாங்க. சங்கங்களோட செயல்பாடுகளை எதன் மூலமாக விவரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஹச்சிலிருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் டி வரைக்கும். ஸோ இதெல்லாம் எதுன்னு சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா கூட்டுறவு சங்கங்களோட செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத விவரிக்கக்கூடிய ஒரு சட்டப்பிரிவாக இது வந்து இருக்குது. Next question, Which one of the following languages was added to the eighth schedule by twenty-first Amendment Act of nineteen sixty-seven? கீழ்கண்டவற்றில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி. ஸோ எட்டாவது அட்டவணை எதை பற்றி சொல்லுது? மொழியை பற்றி சொல்லுது. ஸ்டார்டிங்கில் பதினாலு மொழிகள் வந்து இருந்திருக்கும். ஸோ இவ் அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வழியாக பதினைந்தாவதாக ஒரு மொழியை வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஆட் பண்ண மொழி தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா சிந்தி மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி ஓராவது சட்டத்திருத்தம். ஸோ அதன் மூலமாக ஒரு மூன்று மொழியை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மூன்று மொழி எதெல்லாம் பார்த்தோன்னா கொங்கணி, நேபாளி அண்ட் then மெய்டோய் அப்படின்ற மொழியை வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி மூணில் தொண்ணூற்றி ரெண்டாவது திருத்தம். ஸோ அதன்படி எக்ஸ்ட்ராவாக இன்னும் நிறைய மொழிகளை வந்து ஆட் பண்ணுறாங்க, நாலு மொழிகள். ஸோ அது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா போடா and then Santali, Maithili, Dogri. So இதோட சேர்த்து இப்போ வந்து மொத்தமாக இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அரசியலமைப்பில் இருக்குது. முதல் திருத்தச் சட்டத்தை பற்றிய வாக்கியங்களில் எது எவை உண்மையானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல் திருத்த சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பொது தேர்தலுக்கு முன்னாடி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இங்கே என்ன ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இயற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. அண்ட் then பொது தேர்தலுக்கு முன் இயற்றப்பட்டது. ஸோ இது கரெக்டாக தான் இருக்குது. அண்ட் then இது தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. ஸோ கூற்று ரெண்டு மற்றும் மூன்று சரி, ஒன்று வந்து தவறு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் பதினேழு விதமான உட்பிரிவு ஜாதிகளை ஓபிசி பிரிவிலிருந்து எஸ்சி பிரிவிற்கு மாற்றம் செய்து மசோதா நிறைவேற்றப்பட்டது? ஸோ அதாவது எங்கே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ வந்து சிஎம்ஐ யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து இருந்திருப்பார். ஸோ அவர் தலைமையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு பதினேழு விதமான உட்பிரிவு ஜாதிகளை ஓபிசி பிரிவிலிருந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, எஸ்சி பிரிவிற்கு மாற்றம் செஞ்சு செய்வதற்கான அந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். Next question, how many subjects were transferred to concurrent list from state list by the forty-second Amendment Act? நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள் மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டன? ஸோ மாநில பட்டியல், பொது பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு மூன்று பட்டியல் வந்து இருந்திருக்கும். ஸோ அதில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மாநில பட்டியலிருந்து ஒரு ஐந்து அதிகாரங்களை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பொது பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. ஸோ அந்த ஐந்து அதிகாரம் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி, காடு, அண்ட் then காட்டில் வாழக்கூடிய அந்த விலங்குகள் மற்றும் பறவைகள் இருக்கும் இல்லையா, ஸோ அதோடைய பாதுகாப்பு, அண்ட் then எடை மற்றும் அளவு, அண்ட் then நீதி நிர்வாகங்கள். ஸோ இந்த ஐந்தையும் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றியிருப்பாங்க. Next question, which constitutional amendment incorporated Puducherry in the Union of India? எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது பதினான்காவது அமெண்ட் amendment. ஸோ பதினான்காவது அரசமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புதுச்சேரியை இந்தியாவோட ஒன்பதாவது யூனியன் டெரிட்டரியாக வந்து மாற்றிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். ஸோ அதன் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சட்டம், அதாவது சட்டமன்றங்கள், கவுன்சில்களை உருவாக்குவதற்கான அந்த அதிகாரத்தை வந்து பாராளுமன்றத்துக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்தியாவுக்கான யூனியன் டெரிட்டரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு union territories. Next question, fundamental duties were added to the Indian Constitution by which amendment? எந்த திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. So fundamental duties fundamental duties எத்தனை இருக்குன்னு சொன்னேன்? பதினொன்று இருக்குன்னு சொன்னேன்னா ஏலேருந்து கே வரைக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை வந்து எப்போ வந்து சேர்த்துருப்பாங்க, எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலமாக அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் மூலமாக அடிப்படை உரிமைகளை வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.